பாடம். அது என்ன இருக்குன்னா மாநகராட்சி நகராட்சி அவங்களோட பணிகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த மாநகராட்சி நகராட்சி பணிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூலோட பணிகளை நம்ம பார்க்க போறோம். நம்ம ஸ்கூலோட பணிகளை, நம்ம ஸ்கூல்ல நிறைய ஒர்க் இருக்கும். ஆனா அதுல நம்ம யாரோ ஒருத்தவங்க தான் செய்வாங்க. ஆனா இப்ப என்ன பண்ண போறோம்னா 6 குழுவா பிரிக்க போறோம். எத்தனை குழுவா பிரிக்க போறோம்? 6 குழு. என்னென்ன குழு பிரிக்க போறோம்னா வகுப்பறை உட்புற தூய்மை குழு, சத்துணவு குழு, மின்சார குழு, கழிவறை சுகாதார குழு, குடிநீர் குழு, பள்ளி வளாக தூய்மை குழு. இப்போ உங்களோட 6 குழுவும் நான் இப்ப பிரிச்சிருக்கிறேன். அட்டண்டன்ஸ் பிரகாரம் அவங்கவுங்க குழு பேரு கொடுத்துருக்கேன். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க குழுவுக்கு நேரா வந்து நிக்க போறேன். பள்ளி வளாக தூய்மை குழு ஒரு ஆள் வா பார்க்கலாம். யாருன்னா தேவா, பிரியா, மித்ரா, கிருதீஷ் அவங்க வந்து நில்லு இப்படி பார்க்கலாம். அப்படி வச்சுக்கோ, நீ நின்னுக்கோ. அவங்களுக்கு பின்னாடி போய் நில்லு, பின்னாடி பின்னாடி போய் நில்லு. அடுத்து குடிநீர் குழு சீதாலட்சுமி, சுஜாதா, கரீனா வரல இன்னைக்கு அப்படின்னு போ சீதா. அடுத்து கழிவறை சுகாதார குழு சஞ்சய், புனர்வி, ராகவேல், சத்யா. மின்சார குழு பிரவீன், பிரியங்கா, முகிலன், சங்கவி. அப்படி நில்லுங்க. அடுத்து சத்துணவு குழு உசேன், சரண்யா, ரோஹித், சூலமித்தி. சூலமித்தி கிட்ட கொடுத்து அப்படியே பேக்ல இங்க பாருமா, அவங்க பக்கத்துல போய் நின்னுக்கோ, அவங்க பின்னாடி போய் நின்னுக்கோ. அடுத்து வகுப்பறை உட்புற தூய்மை குழு பரத், ஜெயஸ்ரீ, சு ஜெயஸ்ரீ, நிஷா. அப்படியே போய் அவங்க பக்கத்துல நில்லு. நீ எங்க நிக்கிற? நீ யாருக்கு குரூப்? அவங்களுக்கு பின்னாடி போய் நில்லு கரெக்டா. யாருமே இல்லை, பரவாயில்ல. சரி, பிரியா எங்க போச்சு? வரலையா? அந்த கிளாஸ்ல ஏன் பிரியா இருக்கு? பிரியா போய் கூப்பிட்டா போ. பிரியா இங்க இருக்கிறேன் பாரு, உன் குழு. பிரியங்கா அம்மா உன் குழு. பிரியா இல்ல, ஓகே. ராகு இல்ல அங்க இருக்காங்க. சரி, ஓகே. கவனி, இப்போ உங்களுக்கு 6 குழுவா பிரிச்ச பிறகு 6 குழுவா இருக்கு. இப்போ உங்களோட பணிகள் என்னென்னு நீங்க பார்க்கணும். உங்களுக்கு அப்படியே பேக் சைடு திருப்பி பார்க்கலாம். பின்னாடி பின்னாடி பக்கம் பார்த்துக்கோ, இந்த பக்கம் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து பள்ளி வளாக தூய்மை குழு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, டெய்லி பள்ளி வளாக தூய்மையாக உள்ளதா, நம்ம கிளாஸ் ரூம் இருக்காங்க வெளியில, கிளாஸ் ரூம் வெளியே தூய்மையா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். தூய்மையா இருந்தா என்ன பண்ணணும்? ஆம், இல்லைன்னா இல்லை. என்ன பண்ணணும்? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. குப்பைகளை குப்பை தொட்டியில் போட்டு பட்டுள்ளதா, குப்பைகளை குப்பை தொட்டியில் போடப்பட்டுள்ளதா, கிளாஸ் ரூம்ல எங்கேயும் குப்பை போடாம குப்பை தொட்டியில போட்டிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு எழுதணும். குப்பைகள் முறையாக அகற்றப்பட்டுள்ளதா, குப்பை எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துல சேர்ப்போம், சேர்த்த பிறகு அதை முறையா எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்களா, வராங்கல்ல நம்ம காலையில அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களான்னு போடணும். இது ஒவ்வொரு நாளும் இது பாருங்க, உங்க 5 நாள் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு நாளும் ஆம் இல்லை ஆம் இல்லைன்னு நீங்க போடணும். ஓகேங்களா? அடுத்த குழு என்ன பண்ணணும்? இது என்ன குழு?
குடிநீர் குழு இவங்களோட பணி என்னன்னு பாரு. இன்று பள்ளியில் குடிநீர் குழாய்கள் குடிநீர் வருகிறதா? நம்ம ஸ்கூல்ல டேப்ல தண்ணி வருதா, குடிநீர் குழாயில வருதா அப்படின்னு பாக்கணும். அடுத்து அது ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. காலையில வந்தோடனே இந்த ஒர்க்கை நீங்க பார்க்கணும். உங்களோட குழு பேரெல்லாம் இருக்குல்ல, அவங்க கரெக்டா இதை எடுத்துக்கணும். இதுல என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்து செய்யணும். அடுத்து மாணவர்கள் சுகாதார குடிநீரை குடிக்கின்றனரா? சுகாதாரமா இருக்கிற தண்ணியை நம்ம குடிக்கிறோமா, இல்ல ஒரு வேளை நல்லா இல்லையா அந்த தண்ணி அப்படின்னு நீங்க தான் செக் பண்ணணும். எங்கிருந்து நம் பள்ளிக்கு குடிநீர் கிடைக்கிறது? எங்க இருந்து நமக்கு தண்ணி கிடைக்குது? குழால நமக்கு முனிசிபாலிட்டி தண்ணி ஒண்ணு தராங்க, ஒண்ணு வந்து நமக்கு போர்வெல்ல தண்ணி வருது. அடுத்து கழிவறை சுகாதார குழு. இவங்களோட வேலை என்னவா இருக்கும் நீங்க சொல்லுங்க பாக்கலாம். கழிவறை நம்மளோட பாத்ரூம் வந்து தூய்மையா இருக்கான்னு போய் பார்க்கணும். அவ்வளவுதான். தூய்மையா இருக்குன்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு போடணும். கழிவறை நீர் வசதி உள்ளதா? நம்ம பாத்ரூம்ல தண்ணி வருதா? காலையில போனோடனே அதை செக் பண்ணணும். தண்ணி வருதுன்னா தண்ணி வருது, இல்லைன்னா இல்ல. எப்பகுதியில் சுகாதாரம் குறைவாக உள்ளது? எந்த இடத்துலயாவது சரியா கிளீன் பண்ணாம இருந்துச்சு அப்படின்னா இது நல்லா இல்ல அப்படின்ட்டு சொல்லணும் டீச்சர் கிட்ட. சொன்னீங்கன்னா நாங்க அவங்க காலையில வந்து நம்ம ஒர்க் பண்றாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம சொல்லிடலாம், தீபா அக்கா கிட்ட. அடுத்து மின்சார குழு. மின்சார குழு என்ன பண்ணுவாங்க? மின்சார குழு இன்று பள்ளியில் மின்சாரம் உள்ளதா? இப்ப நம்ம இன்று பள்ளியில் மின்சாரம் உள்ளதா? இருக்கு. எந்தெந்த இடங்களில் மின்சாதனங்கள் இயங்கவில்லை? எங்காவது நமக்கு ஃபேனோ லைட்டோ இயங்கலைன்னா அப்ப என்ன சொல்லணும்? அந்த இடம் லைட்டு ஃபேனு ஓடல டீச்சர் அப்படின்னு சொல்லணும். அதுதான் நீங்க பார்க்க போறீங்க. அடுத்து சத்துணவு குழு. சத்துணவு குழு என்ன பண்ணணும்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகம். நிறைய என்னென்ன இருக்குன்னா அங்க போனோம், நம்ம சத்துணவு கூட இருக்குல்ல, அங்க போனோம். அது கடைசியா இருக்கு, உங்களுக்கு சொல்றேன், இட்டு போறேன் நான் உங்களை. அடுத்து வந்து வகுப்பறை உட்புற தூய்மை குழு. வகுப்பறை இப்ப நம்ம கிளாஸ் ரூம் இருக்கு, இதே நல்லா இருக்கா அப்படின்றத நீ சொல்லணும். இன்றைய நாளில் நம்ம வகுப்பறை தூய்மையாக உள்ளதா? இன்னைக்கு நமக்கு வகுப்பறை தூய்மையா இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. இருக்குன்னா ஆம் போட போறேன். வகுப்பறை குப்பைகள் முறையாக குப்பை தொட்டியில் போடப்பட்டுள்ளதா? நம்ம வகுப்பறையில சேகரிக்கிற குப்பையெல்லாம் குப்பை தொட்டி அங்க இருக்குல்ல அந்த மூலையில, அதுல போடப்பட்டிருக்கா? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. குப்பைகள் முறையாக அகற்றப்பட்டுள்ளனவா? நம்ம இன்னைக்கு போட்டு வச்சிருக்கோம் குப்பையில குப்பை தொட்டியில, ஆனா அதை எடுத்தே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம டெய்லி எடுத்துட்டு போய் அங்க குப்பை தொட்டில வெளியில கொட்டுறாங்களா அப்படின்னுட்டு நீங்க ஆம்னு போடணும். ஓகேங்களா? இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா சத்துணவு குழுக்கு போய் பார்க்க போறோம். ஓகேவா? ஆனா நீங்க பின்னாடி எல்லாருமே எடுத்துட்டு வாங்க, ஆனா இதைதான் பார்க்க போறோம்.
இன்று மதிய என்ன உணவு?
எழுதிக்கோ.
அடுத்து அடுத்த கேள்வி.
இந்த உணவை தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் என்னென்ன?
சொல்லவா?
சொல்லுங்க. அதை விட்டுடுங்க, இங்க வந்து சொல்லுங்க.
கட் பண்ணு. என் பையன் பேர்
இந்த உணவை தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் என்னென்ன, என்னென்ன போட்டீங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுக்கா. இது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இந்த இல்லை பட்டை இலை, பட்டை இலை, இது சோம்பு, எண்ணெய், கடுகு, மிளகாப் பொடி, அரிசி, கொண்டக்கடலை, அரிசி, கொண்டக்கடலை,
ம் ம் சத்தமா சொல்லுங்க, அங்க வீடியோ. ஆ ம் ம் அரிசி, கொண்டக்கடலை முக்கியமானது. ம்
அவ்வளோதான். எல்லாம் போட்டு
சரி, ஓகே. அடுத்த கேள்வி, இது அடுத்தது கேளு.
கருவேப்பிலை.
உணவு தயாரிக்க தேவையான காய்கறிகள் எங்கிருந்து கிடைக்கின்றன?
கடையில் தான் வாங்கிட்டு வரோம். எங்கள் தோட்டத்தில் வெண்டைக்காய் பறித்து போடுவோம்.
ம் அதை எழுதிக்கோ. ம் அடுத்து இதை கேளு.
உணவு தயாரிக்க தேவையான மளிகை பொருட்கள் எங்கிருந்து பெறப்பட்டன?
மளிகை கடையில் வாங்கிட்டு வரோம்.
மளிகை கடையில.
கடையில்.
ம் ஓகே, நன்றி ஐயம்மா.